Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அது ஒரு சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரையும் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் மிளகாத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். மஞ்சத்தூளும் சேர்க்குறோம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கனை ஒவ்வொரு பீஸ் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சிக்கன் ஃப்ரை ஆகுது. நான் சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நான் ஒரு பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு சிம்பிளான மெத்தட். அது நான் மிளகாத்தூள் ஒன்றும் சேர்க்கல, பச்சை மிளகாலே. அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பிரியாணிக்கு நான் அரைக்கிறதுக்கு மிக்சியில் அரைச்சி செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை? கராம்பு ஒரு 4-5 கராம்பு, 2-3 ஏலக்காய், ஒரு பீஸ் கருவாப்பட்டை, 3 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்க்குறோம். பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி அதையும் சேர்க்குறோம். ஒரு தக்காளி பழம் அதையும் சேர்க்குறோம். இதெல்லாம் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன் இந்த பிரியாணிக்கு. இந்த சிக்கன் ஃப்ரை ஆகிட்டுது. இப்போ இந்த சிக்கனை நான் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அடுத்த பீஸ் அதில் சேர்க்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் அடுத்த பீஸ் அதில் சேர்க்குறோம். இந்த சிக்கன் ஃப்ரை ஆன பிறகு நான் இந்த ஆயிலில் தான் நான் பிரியாணியை நான் செய்ய போகிறேன். பிரியாணியை இந்த ஆயிலே தான் நான் சிக்கனெல்லாம் வதக்கி எல்லாம் செய்து காட்டுறேன். இந்த எண்ணெயை நான் எரிய போகிறதில்ல. இந்த சிக்கனும் ஃப்ரை ஆகிட்டுது. நான் இப்போ இதை எடுத்துகிட்டு இப்போ அடுத்து நான் பிரியாணியை வைக்க போகிறேன். பிரியாணி செய்ய போகிறேன். அதையும் நான் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஆயிலை எரிய மாட்டேன், வீச மாட்டேன். இந்த ஆயிலை தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். நான் சிக்கன் பொரிச்ச எண்ணெயை நான் இந்த பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறேன். நான் ஒரு அரை கிலோ அரிசியில் தான் பிரியாணி வைக்கிறேன். இதில் வந்து நான் சிக்கனை முதல் சேர்க்க போகிறேன். நான் இந்த சிக்கனில் மஞ்சள், உப்பு, மிளகாலாம் சேர்த்து வச்சுருக்கிறேன், பூசி வச்சுருக்கிறேன். இப்போ இதை அப்படியே இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு தான் நான் பிரியாணி ரெடி பண்ணுவேன். இது ஒரு 2 பேருக்கான பிரியாணி தான்.
இந்த சிக்கனை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு பிரியாணி செய்தால் கொஞ்சம் டேஸ்ட் கூடவாக இருக்கும். அந்த பச்சை தன்மை இருக்காது. சிக்கன் உள்ள சில சிக்கன்கள் உள்ளே அவியாத மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நான் ஃப்ரை பண்ணிவிட்டு செய்கிறபடியாக இது கொஞ்சம் உள்ளெல்லாம் நல்லா வெந்து இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம். பூண்டும் சேர்த்துருக்குறோம். அது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். சிக்கனை நல்லா முருக ஃப்ரை பண்ண மாட்டேன். அது கொஞ்சம் ஓரளவு ஃப்ரை பண்ணாலே போதுமானதாகும். நான் இப்போ பிரியாணியில் 2 அன்னாசி பூ உண்டு, புதினா கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் எல்லாம் சேர்க்குறோம். அதில் சேர்த்து நல்லா வதங்க விடுறோம். நல்லா வதங்கின பிறகு தான் நான் பிரியாணிக்கு நான் தயிர் சேர்க்கல, நான் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கட்டும். நான் அரைச்ச மசாலா சேர்க்குறேன். பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் அரைச்சதை நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இதுக்கு நான் மிளகாத்தூள் சேர்க்க மாட்டேன். இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். உப்பு, மஞ்சள், தனி மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண சேர்த்தேன். மற்றபடி இதுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றுமே நான் சேர்க்க போகிறதில்லை. தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். நான் இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக ஒரு பாத்திரம் அரிசி எடுத்துருக்குறேன். ஒரு அரை கிலோ அரிசி இருக்கும். இப்போ நான் அதை இந்த சிக்கனில் சேர்க்குறேன். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்க விடுறேன். இப்போ நான் தேங்காய் பால், கட்டிப்பால், தண்ணி பால் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த பாத்திரத்துக்கு ஃபுல்லாக 2 சேர்க்க போகிறேன். அப்போ அந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அரிசின்னா 2 பாத்திரம் தண்ணியாக இருக்கணும், இல்லாட்டி தேங்காய் பாலாக இருக்கணும். நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். தண்ணி பால், கட்டிப்பால் எல்லாம் சேர்த்து தான் அவிய விட போகிறேன். இதுக்கு நான் தயிர் சேர்க்கலை. தேங்காய் பால், தண்ணி பால், கட்டிப்பால் எல்லாம் சேர்த்து இந்த 2 சட்டி தண்ணி சேர்க்குறேன். இப்போ 2 சேர்த்துட்டேன். இப்போ இதில் உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி உப்பு பார்க்க போகிறேன்.
உப்பு அளவாக இருக்குது. நான் இதை ஒரு 15 நிமிஷம் மூடி வைக்க போகிறேன். இப்போ பிரியாணியை பார்ப்போம். இப்போ முக்கால் பதத்தில் வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் எலுமிச்சம்பழம் ஒரு காய் புழிஞ்சு வச்சு, பழுத்த பழமாக புழிஞ்சு வச்சுருக்கிறேன். நான் அதையும் சேர்க்குறேன். தயிர் சேர்க்கல தானே, தேங்காய் பாலும் எலுமிச்சம்பழம் தான் சேர்க்குறேன். நான் மஞ்சத்தூள் சேர்க்கல, இதுக்கு நான் மஞ்சத்தூளும் சேர்க்கல. இது கொஞ்சம் ஒயிட் கலருக்கு தான் இருக்கும். கரம் மசாலா ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன், கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்குறேன். இப்போ எல்லாம் பார்ப்போம். எல்லாம் அளவாக இருக்குது. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் அவிய விட்டு நெருப்பை கொஞ்சம் குறைச்சிடுவேன். இந்த பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, செய்து பாருங்கள் நீங்களும். இப்போ நான் நெருப்பை குறைக்க போகிறேன். நெருப்பு ஃபுல்லாக இருக்குது. அரிசி முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இன்னும் கா பங்கு தான் இருக்குது. நான் இப்போ நெருப்பை குறைச்சி அப்படியே மூடி வைப்பேன் ஒரு 15-20 நிமிஷம். இப்போ பிரியாணியை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் அளவாக இருக்குது. பாலெல்லாம் நல்லா ரைஸோடு சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இனி ஒரு 2 நிமிஷம் இருந்தால் பிரியாணி ரெடி. இதுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்தபடியாக தயிர் சேர்க்கலை. தேங்காய் பாலுக்கு நான் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கூடுதலாக சேர்த்தேன். அப்போ அந்த தயிரிൻ്റെ டேஸ்ட்டு வரும். நான் வந்து இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நான் மஞ்சள் சேர்க்காத காரணம் என்னென்னா, நான் சிக்கன் ஃப்ரை பண்ணக்குள்ள மஞ்சள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம். ஆனால் இந்த ரைஸுக்கு மஞ்சள் சேர்க்குற இல்லை. அப்போ அந்த சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயில் தானே நான் சமைச்சிருக்கிறேன். அப்போ அந்த எண்ணெயில் இருக்கிற மஞ்சள் காரமெல்லாம் இந்த ரைஸோட சேர்ந்துருக்கும். இப்போ இதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் மூடி வைக்க போகிறேன். பிரியாணி ரெடி ஆகிட்டுது. இதில் நான் கொஞ்சம் கொத்தமல்லியில் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு மேலால் நான் நெய் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த பிரியாணி நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இது நல்லா இருக்கும் சாப்பிட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.